மது குடிக்க வைத்து ஊராட்சி செயலருக்கு சம்பவம் செய்த நண்பர் கூப்பிட்டு விசாரித்ததில் மொத்தத்தையும் கக்கிய அதிர்ச்சி. சிறைக்கு போகும் அளவுக்கு என்ன நடந்தது? ஊராட்சி செயலர் உயிரிழந்தது தொடர்பாக சந்தேகமடைந்த போலீசார் துருவி துருவி விசாரித்ததில் துப்பு துலங்கியது. ஊராட்சி செயலருக்கும் நண்பருக்கும் இடையில் நடந்த விஷயம் என்ன? விபரீத முடிவை எடுக்க என்ன காரணம் என்பது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ள மணலூர்பேட்டை காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் ஜிபி தாங்கல் கிராமம் இருக்கிறது. இந்த கிராமத்தில் ஒருவர் அனைத்து பகுதிகளிலும் வெட்டுக்காயங்களுடன் விவசாய நிலத்தில் உயிரிழந்து கிடப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. தகவலின் பேரில் வந்த போலீசார் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இறந்தவர் ஐயனார் என்பதும் சாங்கியம் கிராமத்தின் ஊராட்சி செயலர் என்பதும் விசாரணையில் தெரிய வந்தது. இதனையடுத்து சந்தேக மரணம் என பதிவு செய்து விசாரணையை தொடங்கிய போலீசார் தொடர் விசாரணையை தொடர்ந்து கடைசியாக ஐயனார் அவரது நண்பரான அதே கிராமத்தைச் சேர்ந்த ஐயப்பன் என்பவருடன் சென்றது தெரிய வந்தது. இது ஒரு புறம் என்றால், ஐயனார் உயிரிழந்த நிலையில் சரிந்து கிடந்த ஊராட்சி செயலாளர் ஐயனார் சடலம் இருந்த இடத்தின் அருகிலேயே தான் ஐயப்பனின் கோழி பண்ணை இருந்ததும் தெரிய வந்தது. அங்கு சென்று பார்த்தபோது ஐயப்பன் சுய நினைவை இழக்கும் அளவுக்கு குடிபோதையில் இறந்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் போதையில் தள்ளாடியபடி இருந்த ஐயப்பனை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை செய்தனர். காலையில் அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணையை தொடங்கிய போலீசார் மாலை வரை தனக்கு ஏதும் தெரியாது என்ற ஒரு விஷயத்தை மட்டும் மீண்டும் மீண்டும் பதிவு செய்து கொண்டிருந்தார் ஐயப்பன். பின்னர் நைசாக பேசி ஐயப்பனின் வாயிலிருந்து விஷயத்தை ஒரு வழியாக உண்மையை கக்க வைத்தனர். கடந்த 21ஆம் தேதி ஐயப்பனின் இரண்டாவது மகள் காணாமல் போனது குறித்து மது அருந்தும் போது பேசுகையில் ஐயனாருக்கும் ஐயப்பனுக்கும் இடையே வாய்த்தகராறு ஏற்பட்டு பின்னர் கைகலப்பாக மாறியிருக்கிறது. ஒரு கட்டத்தில் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்ற ஐயப்பன் அங்கிருந்த கத்தியை எடுத்து நண்பரான ஊராட்சி செயலரை சம்பவம் செய்திருக்கிறார். பின்னர் சந்தேக மரணம் என பதியப்பட்ட இந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றிய போலீசார் ஐயப்பன் மட்டுமின்றி வேறு யாரேனும் இந்த விஷயத்தில் ஈடுபட்டுள்ளார்களா என விசாரித்து வருகின்றனர். இதனிடையே ஐயனார் கொலை செய்யப்பட்டதை கண்டித்து உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நண்பராக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, மது அருந்துவிட்டால் சம்பவம் செய்கிறோம் என தெரியாத அளவிற்கு கோபம் உச்சிக்கு சென்று பல விஷயங்கள் மூக்கை துளைத்துக் கொள்கிறோம்.